786ங்கிறது ஒரு எண்ணு. அது வந்து சிலர் வந்து தலைப்புக்கு முன்னாடி பயன்படுத்துகிறாங்க. குரான் ஹதீஸ்களில், திருக்குரான்லேயோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 786ங்கிற ஒரு நம்பர் பயன்படுத்த ஏதாவது ஆதாரம் இருக்குங்களா?
சொல்றேங்க. 786 இஸ்லாத்துக்கு என்ன சம்பந்தம் கேட்கிறாரு. அதாவது நாத்திகர்கள் ஒரு காலத்துல கிண்டல் பண்ணாங்க. எப்படி தெரியுமா? கிறிஸ்தவர்களையும் முஸ்லீம்களையும் கிண்டல் பண்ணுவாங்க நோட்டீஸ் போட்டு. கிறிஸ்தவர்களை எப்படி கிண்டல் பண்ணுவாங்கன்னா, பரிசுத்த ஆவியில் இட்லியை வேகுமா அப்படின்னு சொல்லி. பரிசுத்த ஆவியில இட்லி வேகுமா? ஆவினா இட்லி வேகணும்ல, அது மாதிரி பரிசுத்த ஆவியில இட்லி வேகுமா? அது மாதிரி 786 அல்லாஹ்வுடைய போன் நம்பரா, இப்படிலாம் கிண்டல் பண்ணாங்க. நல்லா புரிஞ்சுங்க, இந்த 786க்கு இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. இன்னைக்கு வந்து ஆங்கிலத்துல வந்து நியூமராலஜி இருக்குது பாருங்க. ஆங்கிலத்தில் நியூமராலஜி ஜோசியம் பாக்குறாங்க இல்லையா? ஒருத்தன் பேர் வந்து அப்பா சாமின்னு இருக்கும். இவன் பேர் நியூமராலஜி பார்ப்பான், ஐயா ஒரே கஷ்டமா இருக்குது ஏங்குவான். அவன் சொல்லுவான், இந்த அப்பா சாமியில ஒரு 10 PS சேர்த்துக்க, அப்பா சாமி அப்படின்னு போட்டுக்க, உனக்கு பிரச்சனை பூரா தீந்துரும். இல்ல அப்பா சாமி ஒரு 4 ஏ சேர்த்து விடு, உனக்கு பிரச்சனை பூரா தீந்துரும். அந்த மாதிரி இங்கிலீஷ்ல உள்ள நியூமராலஜி படி அரபியில உள்ள நியூமராலஜி தான் அபுஜத் ஹவ்வஸ் கணக்குன்னு சொல்லுவாங்க. அபுஜத் ஹவ்வஸ் கணக்கு இது சமீபத்தில் ஏற்பட்டது. இந்த அபுஜத் ஹவ்வஸ் கணக்கு என்ன சொன்னா, அலிஃப்னா 1, பானா 2, ஜீம்னா 3, தால்னா 4, ஹானா 5, வாவுண்டா 6, ஜாண்டா 7, ஹுத்தி ஹாண்டா 8, தானா 9, யானா 10. அபுஜத் ஹவ்வஸ் ஹுத்தி. அப்புறம் களிமண், அப்ப 10க்கு அப்புறம் 20 30 போக ஆரம்பிச்சிடும். கா 20, லீ 30, லாம் 30, மீம் 40, நூன் 50. அபுஜத் ஹவ்வஸ் ஹுத்தி களிமண் சாஃபஸ் கர்ஷத் சஹத் லல்லக், அது அப்படியே ஒரு நீண்ட தொடரா வரும். இந்த அபுஜத் கணக்கு என்பது அரபி நியூமராலஜி. இந்த அரபி நியூமராலஜி எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னு சொன்னா, அந்த காலத்துல அரபு மக்கள் அரபு நாடுகள்ல அவங்களுடைய ராணுவ கோடுவடுக்காண்டி பயன்படுத்தினாங்க. மிலிட்டரி கோடுவடுக்காண்டி இந்த அபுஜத் கணக்கை பயன்படுத்தினாங்க. இதுவே பிற்காலத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, நம்ம ஆளுங்க பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் இவ்வளோ பெருசா நீட்டி எழுதணுமா, அதுக்கு பதிலா ஷார்ட் ஃபார்ம்ல என்ன, ஏன்னா குறுக்கு வழியிலே போய் பழக்கப்பட்டவங்க, ஷார்ட் ஃபார்ம் என்னன்னு சொல்லி பார்த்தா இந்த அபுஜத் கணக்குப்படியே பிஸ்மில்லாக்கு போட்டு பிக்கு பாக்கு இத்தனை நம்பரு, சீமுக்கு இத்தனை நம்பரு, மீமுக்கு இத்தனை நம்பரு, மொத்தத்தையும் கூட்டினா 786. நான் கேட்கிறேன், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் 786ண்டா, அப்ப சாப்பிட போதும் 786 சாப்பிடலாமா? ஒரு வாகனத்துல ஏறுறோம், பிஸ்மில்லா சொல்லி ஏறது பதிலா 786 அப்படின்னு உட்காரலாமா? சரி, அவளையும் போவானே. உடனே மோதினார் பாப்பாரு, ஏன் பிஸ்மில்லாஹ் மட்டும் தான் பார்க்கணுமா? அல்லாஹ் அக்பருக்கு 1032 1032 1032 என்ன அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பரா. இமாம் சாப் பாப்பாரு, ஏன் நீ வாங்க சொன்னா ஏன் தொலை வைக்க கூடாது? இவர் தக்பீர் கட்டுவாரு 1032 அல்லாஹ் அக்பர். அப்புறம் 7484 அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுடைய மார்க் என்ன ஆகுங்க? அதனால இந்த 786க்கு இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. இதுல இன்னொரு உண்மையை புரிஞ்சுக்கங்க. வேணும்னா என் தனிப்பட்ட முறையில் எழுதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அபுஜத் ஹவ்வஸ் கணக்குப்படி போட்டா எப்படி 786 வருதோ, ஹரே கிருஷ்ணா அப்படின்னு அரபியில எழுதி அதுக்கும் அபுஜத் கணக்குப்படி பார்த்தா 786 வரும்.
இந்த மேட்டர் ஒன்று மேப்படி எனக்கு தெரியல, யாருக்கு? RSS காரங்களுக்கு தெரியல. இல்ல இதுல உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிருவான். 786 எங்க நம்பர், ஹரே கிருஷ்ணா 786 வருது, எங்க நம்பர் உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிருவான். அதனால 786க்கும் இஸ்லாத்தின் சம்பந்தம் கிடையாது. எதையுமே பிஸ்மில்லான்னு சொல்லுங்க, பிஸ்மில்லான்னு எழுதுங்க, பிஸ்மில்லான்னு நாவால் சொல்லி பழகிக்கிங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் இஸ்லாம்.
ஷியா மஸ்ஜித்ல ஷியா.